ஸ்ரீமதி ராமானுஜாய நமக. அனைவருக்கும் நமஸ்காரம். மார்கழி மகோத்சவம் பாகம் ஏழு. ஸ்ரீ ஆண்டாள் நாச்சியாரும் அவருடைய அப்பா பெரியாழ்வாருக்கும் இடையே நடக்கும் ஒரு உரைநடை பேச்சாக திருமதி பத்மா கோபால் அவர்கள் எழுதியதை வாசிப்பது உங்கள் சரண்யா. பெரியாழ்வார் கோவிலுக்கு சென்றுவிட்டு, வடபெரும் கோவிலுக்கு சென்றுவிட்டு திரும்பி வருகிறார். உள்ளே நுழையும் போதே அவருடைய கண்கள் வாசல் திண்ணையில் அமர்ந்திருந்த தனது பெண்ணான கோதை மீது பார்த்தது. கோதே, அம்மா கோதே, இங்கே பாருமா, வடபத்ரசாயி உனக்கு என்ன பிரசாதம் கொடுத்து அனுப்பியிருக்கிறான்னு கொஞ்சம் பாரேன். ஆழ்வாரின் அந்த பரவசத்தோடு கூடிய குரல் கோதையின் செவிகளில் விழுந்ததாக தெரியவில்லை. அவள் அருகே வந்து அமர்ந்து கொண்டவர் தமது பூக்கூடையிலிருந்து அந்த ஆளுயர மாலையை வெளியே எடுக்கவும் மல்லியும் இருவாட்சியும் செண்பகமும் துளசியும் சேர்த்து தொடுக்கப்பட்டிருந்த அந்த மாலையின் மணம் கோதையின் மனம் வரையில் பாய அவள் சுனை சுய நினைவுக்கு வந்தாள். என்னப்பா அது மாலை பிரசாதமா இன்னைக்கு நமக்கு கிடைச்சிருக்கா? இது என்னப்பா அதிசயம்? வழக்கமாக வெறும் திருத்துழாயும் துள துளி புஷ்பம் தானே கொடுப்பா, இன்னைக்கு மட்டும் என்னப்பா இப்படி ஒரு பிரசாதம்? சந்தோஷத்தில் கண்கள் மின்னின. ஆழ்வார் பார்த்து கொண்டிருக்கும் போதே அந்த மாலையை எடுத்து தனது கழுத்தில் அணிந்து கொண்டாள் கோதை. ம், மாலை சூட வேண்டிய பருவம் தானே என்னோட பெண்ணரசிக்கு. இந்த அஞ்சு வயசுல அக்கம் பக்கத்து குழந்தைகளுக்கெல்லாம் மாலையும் கழுத்துமா கல்யாணம் ஆகி போயாச்சு. என் செல்லத்துக்கு தான் இன்னும் வேலை வரல என்று சிந்தனையில் ஆழ்ந்தார் ஆழ்வார். அவருடைய சிந்தனையை கலைக்குமாறு கோதை பேச ஆரம்பித்தாள். அப்பா, உங்களை தான்ப்பா கேட்குறேன், அந்த வடபத்ர சாயியோட மாலை எனக்கு எப்படிப்பா இருக்கு? உனக்கு ரொம்ப பொருத்தமாக இருக்குடா கண்ணா. உன்னை தவிர வேறு யாருக்குமா அவனுடைய மாலை ரொம்ப அழகா இருக்கோ? தெரிஞ்சுதானே அவன் உனக்கு இதை கொடுத்து வச்சிருக்கான் அப்படின்னு ஆழ்வார் பதிலில் குளிர்ந்து போன கோதையின் முகம் அப்படியே ஜொலித்தது. ஆனால் ஆழ்வார் இப்போது மீண்டும் யோசனையில் ஆழ்ந்தார். உனக்கு அவனோட மாலை அழகா இருக்குமான்னு மட்டும் சொல்லியிருந்தா அது சரியான பதிலா இருக்கும். ஆனா அதுக்கு மேலே நான் சொன்னவெல்லாம் எப்படி எப்படி வார்த்தைகளாக அனிச்சையாக வந்து விழுந்தது. இன்னைக்கு அந்த பட்டர் வேற புது மாலை வந்திருக்கு சுவாமின்னு சொல்லிண்டே வடபத்ரசாயி சாத்தின்றிருந்த மாலையை எங்கிட்ட பிரசாதமாக கொடுத்ததுல ஏதோ சூட்சகமான தகவல் இருக்கோ. ஒருவேளை என் பொண்ணுக்கு சீக்கிரமே நல்ல வரன் அமைய போறதோ. அப்பா வடபத்ரசாயி, உன்னைத்தாண்டா நம்பி இருக்கேன். கூடிய சீக்கிரமே இந்த நல்ல காரியத்தை நடத்தி வையடா அப்பா வடபத்ரசாயி அப்படின்னு கண்களில் நீர் துளிக்க பிரார்த்தித்தார் ஆழ்வார். மாலையை இன்னமும் தனது தோள்களில் சுமந்தபடியே கோதை அவரை பின்தொடர்ந்தாள். அப்பா, ரொம்ப நாளா எனக்கு ஒரு சந்தேகம்ப்பா. சற்றென்று அவளை திரும்பி பார்த்தார் ஆழ்வார். சொல்லுமா கோதே.
உனக்கு வர வர சந்தேகம் ஒவ்வொன்றும் எனக்கு தெளிய வைக்கிறது. நீ கேள்வி கேட்க கேட்க எனக்கு பல விஷயங்களுக்கு பதில் கிடைக்கிறதுமா. சொல்லுமா, உனக்கு இப்போ புதுசாக என்ன சந்தேகம்? அது வந்துப்பா, அன்னைக்கு ஒரு நாள் சன்னதி பட்டர் என்கிட்ட என்ன சொன்னார் தெரியுமாப்பா? பகவான் பகவானா பார்க்காதடி குழந்தை, அப்போ உன்னால் அவனை ரொம்ப நெருக்கமாக அனுபவிக்க முடியாதுன்னு சொன்னார்ப்பா. நான் உடனே அப்போ அவரை எப்படி தான் சுவாமி பார்க்கணும் அப்படின்னு கேட்டேன். அதுக்கு அவர், உனக்கு பிடிச்ச மாதிரி ஏதாவது ஒரு உறவு அவங்கிட்ட வச்சுக்கோடியம்மா, அப்போ தான் அவனை ஆத்மார்த்தமாக அனுபவிக்கலாம் அப்படின்னு சொன்னார்ப்பா. அத்தோடு இல்லாமல் அதுக்கு நிரூபணமாக கண்ணன் விஷயத்தில் ஒரு சம்பவத்தையும் சொன்னார்ப்பா. அதை கேட்டு எனக்கு ரொம்ப ரொம்ப ஆச்சரியமாக போயிடுத்து. அன்னியிலேருந்து நாம் என்ன உறவாக அவனை நினச்சிக்கணும்னு பதில் தெரியாத ஒரு கேள்வியும் எனக்குள்ளே இருந்துட்டே இருக்குப்பா. நீங்கள் வரத்துக்கு கொஞ்ச நாள் முன்னாடி தான் நான் அதை பற்றி யோசிச்சுட்டே இருந்தேன். கோதையின் ஆழ்ந்த சிந்தை சிந்தனைக்கான காரணத்தை தற்போது அறிந்து கொண்ட ஆழ்வார், முதல்ல அந்த பட்டர் எனக்கு சொன்ன கண்ணன் கதையை நீ எனக்கு சொல்லு, அப்புறமா நான் உன்னோட கேள்விக்கு பதில் சொல்றேன் என்ற வார்த்தையை சொல்ல கோதை மிகவும் சந்தோஷத்தோடு தலையை அசைத்தாள். கோதை என்ன கேள்வி கேட்கப் போகிறாள், அதற்கான பதிலாக பெரியாழ்வார் என்ன சொல்லப் போகிறார் என்று தெரிந்து கொள்ள காத்திருங்கள். நன்றி.